மாமாவானவர் இந்த சமூகத்துடன் கொள்ளும் உள்ளார்ந்த உள்ளார்ந்த விஷயங்களை மிக யதார்த்தமாக சுவாரஸ்யமாக எடுத்துரைத்திருப்பார். இந்த நாவல்ல நிறைய வரிகள் வந்து ரொம்ப வலி மிகுந்ததா இருக்கும். உதாரணத்துக்கு, யாருமற்ற ஊரில் யாருமற்றவர்களாக வாழ்ந்து தீர்த்தார்கள். இதோடைய அர்த்தம் புரிஞ்சவங்களுக்கு அதோட வலியும் புரியும். நிச்சயமா நம்ம சொந்தத்திலையும் ஒரு பெரியப்பாவோ ஒரு பெரியம்மாவோ பாட்டியோ தாத்தாவோ யாராவது ஒரு உறவு எங்கேயோ ஒரு கிராமத்துல ஒரு கடைக்கோடியில ஒரு பஸ் வசதி இல்லாம, கரண்ட் இல்லாம, ஒரு குடித்தண்ணி வசதி கூட இல்லாம, தொலைத்தொடர்பு வசதி இல்லாம ஏதாவது ஒரு பெரியவங்க நம்ம சொந்தத்துல இருப்பாங்க. நம்ம இது வரைக்கும் போய் பார்த்துருக்கவே மாட்டோம் அவங்கள. அவங்க செத்ததுக்கு அப்புறம் போவோம். அப்ப இறந்ததுக்கு அப்புறம் போகும்போதுதான் அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்கிறத பத்தி நம்ம பேசுவோம். அப்ப இது வரைக்கும் பார்க்காத சொந்தங்கள்லாம் வருவாங்க. அதுலயும் முறை பொண்ணுக்கும் முறை பையனுக்கும் ஒரு காதல் மலரும். அது இயல்பு. அதையும் இந்த கதையில கொண்டு